ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரைஸ் லார்ட். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன harvest தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி இருக்குது, அப்புறம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இங்கே ஒன்று இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்குது. அடியில் இருக்குது, இங்கே பாருங்கள், அடியில் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், கீழே விழுந்துருச்சு. தக்காளி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பூ பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இருவாச்சி மல்லியும் குண்டு மல்லியும் நிறைய இருக்குது, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, எடுத்துக்கலாம். குண்டு மல்லி இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நிறையா இருக்குது குண்டு மல்லி. பாருங்கள், இன்றைக்கான அறுவடை இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.